ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரது திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரைப் பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாய் இருக்கட்டும். என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாயிருக்கட்டும். ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வின் வழியாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடலின் வரிகள், ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. இந்த முன்மொழி யோவான் நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டு திருப்பாடல் 19 இணைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த திருப்பாடல் 19 இரு படைப்புகளை திருப்பாடல் ஆசிரியர் வெளிப்படுத்துகின்றார். இந்த திருப்பாடல் 19 முதல் வசனத்திலிருந்து 6ஆம் வசனம் வரை படைப்பில் கடவுளின் மாட்சி என்று இறைவனை மையப்படுத்திய வார்த்தைகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. இந்த முதல் பகுதியிலே இறைவன் என்று அந்த வார்த்தை சொல்லாடலானது பயன்படுத்தப்படுகின்றது. படைப்புகள் இறைவனுடைய நன்மைத்தனத்தை வெளிப்படுத்துகின்றன என்ற இந்த முதல் பாகமும், இரண்டாவது பாகத்திலே ஆண்டவருடைய திருச்சட்டம் என்று 7ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரை அது உள்ளடக்கி இருக்கிறது. இதிலே ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆண்டவர் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் குறிப்பிட்டு கோடிட்டு காட்டுகிறார். ஆண்டவர் என்பது அவருடைய தூய பெயரை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. ஆண்டவரே, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடமிருந்தே வருகின்றன. பேதுருவினுடைய வார்த்தைகளோடு சிந்தித்து பார்த்தோம் என்றால் இந்த திருப்பாடலுக்குரிய அந்த வாழ்வியல் அர்த்தங்களை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று இயேசு கேட்கும் பொழுது, ஆண்டவரே யாரிடம் போவோம்? வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் உம்மிடமே இருக்கின்றன. எனவே ஆண்டவரின் திருச்சட்டத்தை பற்றி இன்றைய பதிலுரை பாடலிலே நாம் நிறைவாக வாசித்து தியானித்தோம். எனவே ஆண்டவருடைய வார்த்தைகள் எப்பொழுதுமே வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
இதை இந்த திருப்பாடலினுடைய வரிகளின் வழியாக 14வது வசனத்திலே, என் மீட்பரும் கற்பாறையுமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு உகந்தவையாகவும் என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு ஏற்றவையாகவும் இருக்கட்டும் என்று சொன்ன அந்த வரிகளோடு நிறைவு பெறுகிறது. நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துவார், உள்ளத்தின் நிறைவே வாய்ப்பேசும். எனவே ஆண்டவருடைய திருச்சட்டத்தில் நாம் மகிழ்ச்சி கொள்பவராக, உள்ளத்தில் இருத்தி சிந்திப்பவராக நீங்களும் நானும் இன்று இந்த திருப்பாடலின் வழியாக சிறப்பாக அழைக்கப்படுகின்றோம். இந்த திருப்பாடலுக்கு உரு கொடுத்தவராக புதிய ஏற்பாட்டிலே அன்னை மரியாள் வெளிப்படுத்துகின்றார் தன்னுடைய வாழ்வை. ஏனென்றால் அன்னை மரியாள் அனைத்து வார்த்தைகளையும் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தாள், இந்நிகழ்வுகளை எல்லாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தாள் என்று லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலும் 51வது வசனத்திலும் வெளிப்படுத்தப்படுகிறது. எனவே அன்னை மரியாள் இந்த திருப்பாடலோடு தன் வாழ்வை இறைவனுக்கு கையளித்தார். இறை மகள் என்ற அந்த நிலையிலிருந்து இறை மகன் இயேசு கிறிஸ்துவுக்கு தாயாக மாறினார். எனவே அன்னை மரியாள் ஆண்டவருடைய வார்த்தையை உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தாள். எனவே அவர் பேசியதெல்லாம் ஆண்டவரை பற்றிய பெருமைதான். எனவே இன்று இந்த திருப்பாடலின் வழியாக நீங்களும் நானும் நமது வாழ்க்கைக்குள் இந்த வார்த்தை எடுத்து வந்தோம் என்றால், ஆண்டவரே வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடமே இருக்கின்றன. எனவே அந்த வார்த்தையை இன்று நீங்களும் நானும் எவ்வளவு ஆவியின் தாகத்தோடு படிக்கிறோம். திருத்தூதர் பணிகளில் வெளிப்படுத்தப்படுகின்றது, இதோ இயேசுவே ஆண்டவர் என்று வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். எனவே அந்த மீட்பை பெற வேண்டும் என்றால் இறைவனிடமிருந்து இயேசு கிறிஸ்து இதோ ஜெனித்தவராக இருக்கின்றார். எனவே அந்த அன்பிலே நாம் நிலை கொண்டோம் என்றால் நம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆவியின் வல்லமையிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. இந்த இறைவேண்டல் ஆண்டிலே நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? ஆவியின் துணையோடு ஆண்டவரின் வார்த்தையை வெளிப்படுத்தி ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள். எனவே இந்த திருப்பாடலினுடைய வரிகள் ஆண்டவர்தான் மீட்பர் எனவும் ஆண்டவருடைய நன்மைத்தனத்தை நாம் நாவால் தூய ஆவியினுடைய வல்லமையால் அறிக்கையிட வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகின்றது. எனவே இந்த நாளில் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஆவியானவரை துணையோடு இதோ அவருடைய நிறைவை நோக்கி நாம் வழிநடத்தப்படுவோம். ஏனென்றால் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். இன்று என்னுடைய வார்த்தைகள் ஆண்டவருடைய மீட்பு செயல்களை அறிவிக்கிறதா, அல்லது அந்த மீட்பு செயல்களை ஒதுக்கி வைத்துவிட்டு இதோ என்னுடைய புலம்பல்களை வெளிப்படுத்துகிறதா? எனவே இன்று ஆண்டவருடைய நன்மைத்தனத்தை உணர்ந்து பார்த்து நம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வாழ்வு தரக்கூடியதாக, மற்றவர்களுக்கு மாற வேண்டும் என்றால் இறை வார்த்தையை நம் உள்ளத்தில் இருத்தி தியானித்து சிந்தித்து அதை நாவால் அறிக்கையிடும் பொழுது ஆண்டவரை நான் எப்பொழுதும் பெருமைப்படுத்துவேன், அவருடைய புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும் என்ற அந்த நிலைப்பாட்டிலே, அந்த நிலைவாழ்வை நோக்கி இந்த தவக்காலத்தில் நாம் பயணிப்போம். ஜெபிப்போமாக. அன்பே உருவான இறைவா, உமது நன்மைத்தனத்திலே எங்களுக்கு பல்வேறு இறை வார்த்தைகளை உள்ளத்தில் இருத்தி, அந்த உள்ளத்தில் இருத்தியதை வாழ்வாக்க உமது ஆவியின் துணையை கொடுத்து கொண்டிருக்கிறீர். இந்த நாளிலே நாங்களும் பல்வேறு விதமான சோர்வுகளாலும் தளர்ச்சிகளாலும் நம்பிக்கையிழந்த நேரங்களிலும் அகப்பட்டு விடாமல் இருக்க ஆண்டவரே, வாழ்வு தரும் ஆவியை எங்கள் உள்ளத்திற்கும் இல்லத்திற்கும் இந்த நாளிலே தூய ஆவியினுடைய வல்லமையிலே நிறைவாய் கொடுத்தருளும். இறை வார்த்தையை படிப்பவர்களாக மட்டுமல்லாமல் இறை வார்த்தையின்படி வாழ்பவர்களாக எங்களை உருமாற்றும் ஆண்டவரே. ஆமேன்.